Basically. Talk to me.
ஒரு டி என்பது ட்ரக். ஒரு டி என்பது ட்ரக். அதுல என்னென்ன வருது? ஊசி போட்டுவாங்க, போதை ஊசி, போதை ஊசி போட்டுக்குவான். அதுக்கப்புறம் மாத்திரை எடுத்து போட்டுக்குவான். அளவற்ற என்னென்னமோ மாத்திரை. நம்முடைய உடலுக்கு செல்லும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் செயலிழக்கும். இன்னைக்கு நீங்க என்னை பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறேன், சிரிக்கிறேன், கோவப்படுறோம், அழுகிறோம். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உடலில் சுரக்கக்கூடிய ஹார்மோன். இந்த மாதிரி ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவன் இதை அழித்து விடும். அதுதான் அடுத்த டி, டிஜிட்டல். டிஜிட்டல் என்கிற போதை, டிஜிட்டல் என்கிற போதை, அது இரண்டாவது டி. அந்த டிஜிட்டல் போதை என்ன பண்ணும் அப்படின்னா, முதல் போதை என்ன பண்ணும்? உறுப்புகளை செயலிழந்துரும், நம்ம நிதானத்தை இழந்துருவோம், படிக்க முடியாது, சாப்பிட முடியாது, கோபத்தை கிளப்பும், என்ன செய்யறோமே நமக்கு தெரியாமல் செய்வோம். அதே போலதான் இரண்டாவது டி, டிஜிட்டல் என்கிற மிகப்பெரிய ஒரு போதை. ஆராய்ந்து அந்த செயலில் ஈடுபட்டீர்களானால் நிச்சயம் உடலும் மனதும் நிம்மதியாக இருக்கும்.
போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன். பொருட்களின் தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.